ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி ஒவ்வொரு மீனும் எவ்வளோ ஸ்பெஷலாக எவ்வளோ குவாலிட்டியாக எடுத்திருக்கோன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களுடைய விலைப்பட்டியலும் நம்ம கஸ்டமர்ஸுக்கு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாகவும் நம்ம beerichfishcorner app மூலியமாகவும் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதன் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனால நாங்கள் அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஒன் ஹவரில் டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம contact number seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பெரிய சைஸு தூசி பாருங்க, ஒரு மீன் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து கிலோ சைஸு தூசி பாறை. அதிலிருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்கோம். இதனுடைய ஸ்கின் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட்டிஷாக இருக்கிறனால அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறமா மஞ்சப்பாறை, இந்த மஞ்சப்பாறை தூண்டில் மஞ்சப்பாறை, அதுவும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் உள்ள தரமான மீனில் உள்ள துண்டு. அப்புறமா மஞ்சவால் நெடுவா, மஞ்சவால் நெடுவா பார்த்துக்கிட்டிங்கன்னா நெடுவா வகைகளில் ருசியான மீன்களில் இதுவும் ஒன்று. நம்ம எப்போவுமே மஞ்சவால் நெடுவா மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்புறமா கடல் சிலாலேயே முழு மீன், ஒவ்வொரு மீனும் அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் இருக்குது. அப்புறமா வெலை மீன் ஒரு கிலோ சைஸு வெலை மீன் அரை கிலோ சைஸில் இருக்குது. அப்புறமா சென்னவரை, சென்னவரை எப்போவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும் தாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம். சென்னவரை பார்த்திங்களா குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு, அதுவும் நல்ல பெரிய சைஸு சென்னவரையும் கூட. அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா பெரிய சைஸு குதிப்பு எடுத்திருக்கோம். கிலோவுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் டு எயிட் தான் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய சைஸு குதிப்பு. நம்ம எப்போவுமே கவுண்ட் எக்ஸாக்டாக கஸ்டமர் சொல்லி தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா ஃபிஷ்ஷஸை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட். அப்புறமா வெள்ளை வாவல் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ஒரு எட்டு கிலோ வெள்ளை வாவல் எடுத்திருந்தோம். அந்த எட்டு கிலோவும் ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ ஆர் ஃபோர் தான் இருக்கும். நல்ல சைஸில் இருக்குது வெள்ளை வாவல். அவ்வளோ ருசியான மீனுங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுக்கு பேரலாக கருப்பு வாவல், ரெண்டுமே பாம்ஃப்ரெட் வெரைட்டியானது தான், வெள்ளை அண்டு கருப்பு. அதுக்கப்புறமா மஞ்சப்பாறையிலே முழு மீன், ஒவ்வொரு மீனும் நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய புது மஞ்சப்பாறை. கோணத்தளி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு கோணத்தளி, விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கிடலாம். இது கண்ணங்குழிச்சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏத்தங்கண்ணங்குழிச்சாலை இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஏத்தங்கண்ண கண்ணங்குழிச்சாலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெரிய சைஸு கண்ணங்குழிச்சாலையும் கூட விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா கண்ணங்குழிச்சாலையிலே கிலோவுக்கு அஞ்சு ஆறு நிற்கக்கூடிய கண்ணங்குழிச்சாலை கிழங்கு மீன் எடுத்திருக்கோம். வெள்ளைக்கிழங்கான்னு சொல்லுவாங்க. குழம்புக்கு அவ்வளோ ருசியான மீனுங்க. விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா சாலை, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்லா பெரிய சைஸு சாலை வந்திருக்கு. இந்த சாலையை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ணி கட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். அப்புறம் ஒரிஜினல் சங்கரா, இதை நவரம்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸுங்க. கிலோவுக்கு just seven to eight fishes தான் நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸு சங்கரா எடுத்திருக்கோம். அதே மாதிரி குதிப்புலேயே just per K G twelve to fifteen இருக்கக்கூடியது எடுத்திருக்கோம். கொம்பு காரல், நல்லா பெரிய சைஸு கொம்பு காரல். இது அவியலுக்கும் குழம்புக்கும் ஃப்ரைக்குமே மூணுக்குமே ருசியான மீன். அப்புறமா ஃப்ளவர் இறால் எடுத்திருக்கோம். நல்லா பெரிய சைஸு ஃப்ளவர் இறால், கிலோவுக்கு just forty to forty five தான் நிற்கும். நம்ம கடல் இறால் மட்டும்தாங்க எடுப்போம். அப்புறமா அயலை கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடிய பெரிய அயலை. அதே மாதிரி சின்ன குதிப்பு எடுத்திருக்கோம். கிலோவுக்கு ஒரு பதினாறு பதினேழு நிற்கக்கூடிய குதிப்பு. அப்புறம் பெரிய சைஸு கனவா, அந்த அளவு மாதிரி பெரிய சைஸு கனவாலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்டுங்க. கிலோவுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் டு செவன் தான் இருக்கும் பெரிய சைஸு ஊசி கனவா. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம beerichfishcorner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு கலரை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.